இந்த துலாம் ராசியில பாத்தீங்கன்னா சித்திரை, அடுத்து சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களையும் உள்ளடக்கியது இந்த துலாம் ராசி. துலாம் ராசியினுடைய குறியீடே பாத்தீங்கன்னா தராசு தான். எதையுமே ஆய் ஆராய்ந்து எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் செய்ய மாட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பணம் கொடுக்கணும், ஏதாவது ஒரு இடத்த வாங்குறோம், ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோம், ஏதோ ஒரு நகைகள் வாங்குறோம், இல்ல ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறோம், இப்படி எந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட மிகவும் அலசி ஆராய்ந்து அதற்குண்டான ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் இவர்கள் அந்த அடுத்த ஒரு நடவடிக்கையில ஈடுபடுவாங்க. துலாம் ராசி என்பவர்கள் மனதுல ஒன்றை வைத்து புறம் ஒன்று பேசும் நபர்களாக இருக்க மாட்டார்கள். எப்போதுமே நீதி, நேர்மை, தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக தான் இருப்பாங்க. மற்றவர்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நம்மளோட இருக்கிறவங்க, நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள் எப்போதுமே ஒரு நேர்மையான ஒரு குணத்தோட இருக்கணும்னு அதிகப்படியாக விரும்புபவர்கள். ஏதாவது ஒரு இடத்துல கண்ட்ரோல் பண்ணி இவர்கள் ஒரு உயர் அதிகாரியாகவே போயிட்டாரு அப்படின்னா இந்த துலாம் ராசி என்பவர்கள் உயர் அதிகாரி உயர் பதவிகளை அடையும் போது இவர்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் அவர்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எந்தெந்த இடத்துல எல்லாம் உயர் அதிகாரிகளாக இருக்கிறாங்கோ இவர்கள் பெரிய அளவுக்குள்ள மதிக்கப்பட மாட்டாங்க. ஒரு அங்கீகாரம் அப்படின்றது இவர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. துலாம் ராசி என்பர்கள், துலாம் ராசிக்கு அதிபதி அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர். இந்த துலாம் ராசியில பாத்தீங்கன்னா சித்திரை, அடுத்து சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களையும் உள்ளடக்கியது இந்த துலாம் ராசி. துலாம் ராசியினுடைய குறியீடே பாத்தீங்கன்னா தராசு தான். எதையுமே ஆய் ஆராய்ந்து எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் செய்ய மாட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பணம் கொடுக்கணும், ஏதாவது ஒரு இடத்த வாங்குறோம், ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோம், ஏதோ ஒரு நகைகள் வாங்குறோம், இல்ல ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறோம், இப்படி எந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட மிகவும் அலசி ஆராய்ந்து அதற்குண்டான ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் இவர்கள் அந்த அடுத்த ஒரு நடவடிக்கையில ஈடுபடுவாங்களே ஒழிய ஏதாவது ஒரு கெடு கெடுதலான விஷயங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த விஷயங்கள்ல ஈடுபட மாட்டாங்க. தராசு என்னைக்குமே ஒரு நேர்மையாக இருக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. இந்த துலாம் ராசி என்பர்கள் மனதுல ஒன்றை வைத்து புறம் ஒன்று பேசும் நபர்களாக இருக்க மாட்டார்கள். எப்போதுமே நீதி, நேர்மை, தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக தான் இருப்பாங்க. மற்றவர்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நம்மளோட இருக்கிறவங்க, நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள் எப்போதுமே ஒரு நேர்மையான ஒரு குணத்தோட இருக்கணும்னு அதிகப்படியாக விரும்புபவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். அதே சமயத்துல மற்றவர்களின் மற்றவர்களை எளிதாக கவரக்கூடிய ஒரு வசீகரத்தன்மை அப்படின்றது இவர்களுக்கு எளிதாக இருக்கும். இவர்களினுடைய பேச்சே பாத்தீங்கன்னா பேசினா படபட படபடன்னு பேசுவாங்க. அவங்களோட ஒண்ணு பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா மற்றவர்களை பேசுறதுக்கு இடமே கொடுக்காம இவர்களே அவர்களினுடைய கேள்வியும் கேட்டுப்பாங்க, பதிலும் சொல்லிப்பாங்க. அந்த அளவுக்கு எல்லா ஒரு விஷயங்களையும் டாப் டு பாட்டம் எல்லாத்தையும் விளக்கம் கொடுத்துட்டு தான் இவர்கள் விடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த பேச்சுல ஒரு நளினம், ஒரு வசீகரம், ஒரு கட்டுப்பாடு, அந்த ஒரு ஒரு சுயசார்பு, இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த ராசியில சூரியன் நீச்சம் அடைகிறார். அதனால பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு அஹ் மேலாண்மை அப்படின்ற ஒரு நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைப்புன்றது இவர்களுக்கு செட்டே ஆகாது. ஏதாவது ஒரு இடத்துல கண்ட்ரோல் பண்ணி இவர்கள் ஒரு உயர் அதிகாரியாகவே போயிட்டாரு அப்படின்னா இந்த துலாம் ராசி என்பவர்கள் உயர் அதிகாரி உயர் பதவிகளை அடையும் போது இவர்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் அவர்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எந்தெந்த இடத்துல எல்லாம் உயர் அதிகாரிகளாக இருக்கிறாங்கோ இவர்கள் பெரிய அளவுக்குள்ள மதிக்கப்பட மாட்டாங்க. ஒரு அங்கீகாரம் அப்படின்றது இவர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே சமயத்துல ஒரு ஏமாற்றம் அப்படின்றது அந்த உயர் பதவியினால இந்த துலாம் ராசி என்பர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த ராசியிலேயே சனி உச்சம் பெறதுனால உழைப்பு மட்டும்தான் இவர்களுக்கு ஒரு பிரதானமாக இருக்கும். உழைப்பை தவிர வேற எதையுமே இவர்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எதையுமே செய்ய மாட்டாங்க. நான் உழைக்கிறேன், எனக்கு அதுக்கு நல்லபடியா என்னுடைய வாழ்க்கை அமையும், வருமானமோ எந்த ஒரு விஷயமோ ஒரு பதவியோ ஒரு அங்கீகாரமோ எதுவுமே கிடைக்கணும்னு விரும்பவே மாட்டாங்க. வெறும் உழைப்பு மட்டும்தான் இவர்களுக்கு ஒரு பிரதான ஒரு செயலாக இருக்கும். அந்த உழைப்பை போடுவாங்க, நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸும் எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. எப்போதுமே இவர்களை தேடி இவர்களினுடைய செல்வ வளம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இவர்கள் உழைத்தா கூட உழைக்காம இருந்தா கூட யாராவது ஒருத்தர் வந்து இவர்களுக்கு அந்த ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் தேதி நவம்பர் பெயர்ச்சியாகி வருகிறார். அதனால இருக்கக்கூடிய ஒரு சில தடைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து நீங்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதாவது திருமண தடையாக இருக்கட்டும், வேலை சம்பந்தப்பட்ட தடைகளாக இருக்கட்டும், தொழில் சம்பந்தப்பட்ட கடன் தடைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரியாக எந்த விதமான ஒரு அமைப்பு தடைகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிவர்த்தி அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கும்.
திருமண உறவுகள்ல நிறைய ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்புன்றது இந்த ஐப்பசி மாதம் கிடைக்க போகுது. திருமண உறவுகள்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே பிரிஞ்சிருப்பாங்க தம்பதிகள். பாத்தீங்கன்னா திருமண உறவு ஒரு திருமணமாகி ஒரு இரண்டு வருடம் மூன்று வருடம் சேர்ந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்க எங்களுக்கு பிடிக்கல, நாங்க பிரிஞ்சு இருந்துட்டோம், ஆனாலும் அவங்கள பத்தி ஒரு நினைப்பு அப்படின்றது இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசியின் மீது செவ்வாய் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறார். கலத்திராதிபதியே அந்த செவ்வாய் தான். அதனால ஒரு வருடத்திற்கு மேலாக பிரிந்தவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா இப்போ அவர்களை நினைத்து அவர்களோட சேர மாட்டோமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள், ஒரு த ஒரு ஏக்கங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அது எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த ஐப்பசி மாதம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இந்த ஐப்பசி மாதத்துல உங்களுடைய வேலை பளுக்கள் அப்படின்றது குறைவதற்கும் அந்த உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய அந்த துலாம் ராசி என்பர்கள் உங்களுடைய பொறுப்புகள்ல இருந்து நீங்க விலகி செல்வதற்கும் உண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்கு. அதை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்பட போறதும் கிடையாது வச்சுக்கோங்களேன். எனக்கு உயர் அதிகாரின்ற பொறுப்பு கூட தேவையில்லை, நான் நிம்மதியாக இருந்தா போதும், என்னுடைய வேலையை நான் ஒழுங்கா செய்தாலே போதும். ஏன்னா இந்த உயர் அதிகாரிகளாக இருக்கும்போது இவர்களுக்கு நிறைய ஒரு சுத்திலும் பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்கும். நீங்க இதை செய்யக்கூடாது, உங்களை ஒரு கண்ட்ரோல்லயே வச்சுக்க பார்ப்பாங்க. நம்ம தான் எப்போதுமே கண்ட்ரோல்ல இருக்க மாட்டோமே, யாருடைய கட்டுப்பாட்டுலயும் இந்த துலாம் ராசி என்பர்கள் இருக்க மாட்டாங்க. நீதி, நேர்மை, நியாயம்ன்ற மாதிரியாக அந்த தராசு எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் அந்த நீதி தேவதை போலதான் இந்த துலாம் ராசி என்பர்களும் செயல்படுவாங்க. அதனால அந்த உயர் பதவி எங்களுக்கு டீப்ரமோட் ஆனா கூட நாங்க கவலைப்பட மாட்டோம், எங்களுடைய வேலையை நாங்க திறம்பட செய்யணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த உயர் பொறுப்புகள்ல இருந்து உங்களுக்கு விடுபடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இதனால வருமானத்துல ஏதாவது சிக்கல் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. வருமானத்துல என்னைக்கும் போல உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி மிகுந்த ஒரு காலமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்கக்கூடிய இந்த பட்சத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விவாகரத்து வழக்கு வரைக்கும் போன சில விஷயங்கள் கூட இந்த மாதத்துல உங்களுக்கு நிவர்த்தி அடையக்கூடிய நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாகவும், அடுத்து பாத்தீங்கன்னா மீண்டும் ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு அமைப்பாகவும் தான் இருக்கு. தசாபுத்தி நல்லா இருந்தா, தசாபுத்தி கெடுதலாக இருக்கக்கூடிய பட்சத்துல சில தோல்விகள், சில ஏமாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரிவுகள், ஒரு வேலையினால நீங்க வெளியூருக்கு பிரிஞ்சு போறது, குடும்ப உறவுகளை பிரியறது, இந்த மாதிரி எல்லாம் கெடுதலான தசாபுத்திகள் இந்த அமைப்புகளை இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கொடுக்கும். இந்த தசாபுத்திகளை நீங்க பார்க்கணும், பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.